அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மஹ்ரம் என்றால் யார்? பொதுவாக பிரயாணம் செய்யும் பொழுது மஹ்ரம் என்ற சட்டம் இஸ்லாம் வழிவகுத்திருக்கிறது. அந்த சட்டத்தில் பொதுவாக பிரயாணம் செய்வதாக இருக்கட்டும், குறிப்பாக உம்ரா ஹஜ்ஜுடைய பயணமாக இருக்கட்டும், இதில் மஹ்ரம் என்ற ஒரு சட்டம் ரொம்ப அவசியமானது. இப்ப மஹ்ரம் என்றால் என்ன? மஹ்ரம் என்றால் யார்? மஹ்ரம் என்ற வார்த்தைக்கு யாரை திருமணம் செய்வது கூடாதோ, யாரை திருமணம் செய்வது தடை செய்யப்பட்டிருக்குதோ அவர்களுக்கு மஹ்ரம் என்று சொல்லப்படும். உதாரணமாக தாய், உடன் பிறந்த சகோதரி, இதுகெல்லாம் மஹரமானவர்களாக கருதப்படுவார்கள். திருக்குர்ஆன்ல 4ஆம் அத்தியாயம் 23வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வ பனாத்துக்கும் வ அஹவாத்துக்கும் வ அம்மாத்துக்கும் வ ஹாலாத்துக்கும் வ பனாத்துல் அஹி வ பனாத்துல் உக்தி வ உம்மஹாத்து நிசாயிக்கும் வ ரபாயிபுக்கும் அல்லாத்தி ஃபீ ஹுஜூரிக்கும் மின் நிசாயிக்கும் அல்லாத்தி தகல்தும் பிஹின் ஃபஇல்லம் தகூனு தகல்தும் பிஹின்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும் வ ஹலாயிலு அப்னாயிக்கும் அல்லதீன மின் அஸ்லாபிக்கும் வ அன் தஜ்மஉ பைனல் உக்தைனி இல்லா மா கத் சலஃப் இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா என்ற இந்த 4ஆம் அத்தியாயம் 23வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். உங்களுக்கு தடை செய்யப்பட்ட யாருன்னு சொன்னா ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த வரிசையில உங்களுடைய தாய், உங்களுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய தாயுடன் பிறந்த சகோதரிகள், தந்தையுடன் பிறந்த சகோதரிகள், சகோதரியின் பெண் பிள்ளைகள், சகோதரரின் பெண் பிள்ளைகள், இப்படி வரிசையாக அந்த வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தா தெரியும். இவர்களெல்லாம் மஹ்ரம் ஆனவர்கள். இவர்களை திருமணம் செய்வது தடை செய்யப்பட்டிருக்குது. இவர்கள் அதாவது தமிழில் சொல்லுவாங்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா உடன் பெற்ற பிள்ளைகளாக இருக்கும், உடன் பிறந்த சகோதரிகளாக இருக்கும், பெற்றோர்களோடு பிறந்த சகோதர சகோதரிகளாக இருப்பார்கள். இவர்களெல்லாம் தடை செய்யப்பட்டவர்கள் என்ற இந்த சட்டம் தெரிகிறது. ஆக இவர்களுக்குத்தான் மஹரம் என்று சொல்லப்படும். இவர்களுடன் நம்முடைய பயணங்களை அமைத்துக் கொள்ளலாம், தாராளமாக பயணம் செய்யலாம். பொதுவான பயணமாக இருக்கட்டும், ஹஜ் உம்ரா பயணமாக இருக்கட்டும், அந்த பயணத்தை அமைத்துக் கொள்ளலாம் என்ற சட்டம் இந்த வசனத்தின் மூலமாக தெரிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று அரஃபா பெருவழியிலிருந்து ஹிஜ்ரி 1446 ரபீஉல் அவ்வல் பிறை 16 சனிக்கிழமை என்று இதை பதிந்து பகிர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.